சிவகார்த்திகேயனுக்கு கூட அரசியல் அறியாமை இருக்க வாய்ப்பு இருக்கிறது, கமலஹாசனுக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னொன்னு, இந்த மாதிரி படங்களை எடுத்து அவர் சூடுபடவே இல்லை. அவர் வியாபாரத்தை வந்து பெருக்கி கொண்டார். விஸ்வரூபத்துல பெரிய லாபங்களை வந்து அவர் பார்த்தாரு. கமலஹாசனுக்கு இந்த ஏற்கனவே ருசி கண்ட பூனையா இருக்கிறதுனால இந்த படத்தை தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து என்னன்னா ஏற்கனவே லாபகரமான விஷயம். ஜெயா டிவியில போய் பட்டிமன்ற நடுவராக இருந்து அம்மாவென்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு பாட்டெல்லாம் பாடினார் அவர். யாருக்கு எப்ப லாலி பாடணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவா தெரிஞ்சவர். பாஜக சைடு பலமுறை அவர் அணுகுனாங்க. அவர் வர மறுத்ததுக்கு என்ன காரணம்னா தமிழக சூழல் வந்து அதுக்கு பொருத்தமா இல்லைங்கிறதான் காரணமே தவிர ஒரு சாமானிய இஸ்லாமியர்கள் மீதான ஒரு சந்தேகத்தை, ஒரு வெறுப்பை ஒரு அறுவடை செய்வதன் மூலமாக ஒரு அரசியலை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். ஏன் இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா, kashmir files நேரடியா எடுத்தா ஓட மாட்டேங்குது. போராடக்கூடிய குழுக்களை விட்டுருங்க, ராணுவ வீரர்களை விட்டுருங்க, அந்த பொதுமக்கள் படுகிற துன்பம் குறித்து நீங்க ஏதாவது படம் எடுத்திருக்கலாம். எவ்வளவோ மனித உரிமை மீறல்கள்லாம் நிகழுகிற போது தங்கள் கைகளில் இருக்கிற வந்து கேமராவை வந்து ஒரு ராணுவத்தினுடைய துப்பாக்கியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டுமே படம் எடுக்கிறான்னா, இந்த இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை தமிழ் மண்ணிலே விதைப்பதற்கு இந்த திரைப்படத்தை kamal haasan தயாரிப்பின் வழியாகவும் சிவகார்த்திகேயன் நடிப்பின் வழியாகவும் இங்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கை. தமிழ் சினிமா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையுமே தன்மையப்படுத்துகிற வேலையை பாஜக ஏற்கனவே செய்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீத வாக்கு வங்கி உருவானதற்கே இது போன்ற திரைப்படங்கள் காரணம் என்பதை அவர்கள் கடந்த காலத்துல தெரியும். ஒரு பொய்மையை உண்மையை போல தொடர் பிரச்சாரத்தின் வழியாக, வதந்திகளின் வழியாக, கிரிக்கெட்ல வந்து ஜெயிச்சா அவங்க வந்து அதுக்கு விசில் அடிப்பாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க என்று சொல்வதன் வழியாக ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இந்த பொய்மைகளை சாதாரண பாமர மக்கள் மனதில் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த விதை இந்த விதை வந்து மரமாக வருகிற போது அது அதிகாரமாக பாஜக அறுவடை செய்வதற்கு உதவும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். என்று நம்மோடு சினிமா விமர்சகர் Rajagambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா அவ்வப்போது வந்து இஸ்லாமியர்களை தவறாக தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய இந்த படங்கள் வெளிவந்து கொண்டு தான் இருந்துச்சு. அவ்வாறு வெளிவந்த டைம்ல அதற்கான எதிர்ப்புகளும் பதிவு செய்யப்பட்டது. சமீப காலங்கள் அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ அப்படின்ற மாதிரி தோன்றி தோன்றி கொண்டிருந்த சமயத்துல இப்போ அமரன் அப்படின்ற ஒரு படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை வந்து kamal haasan அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் ஹீரோவா ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய டீசர் பார்க்கும்போது மீண்டும் அந்த பழைய ட்ரெண்ட் இன்னைக்கு தொடங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த டீசரை நீங்களும் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
தமிழ் சினிமாவிலே வந்து இஸ்லாமியர்களை வந்து தேச விரோதிகளாக, தீவிரவாதிகளாக சித்தரித்த வரலாற்றை தொடங்கி வைத்தவர் மணிரத்னம் தான். ரோஜா படத்துல தான் அவர் வந்து அதை தொடங்கி வைக்கிறார்.
தேசிய கொடியை எரிப்பவனை வந்து இஸ்லாமியனாகவும் காப்பவனை வந்து கதாநாயகனாகவும் காட்டுவதன் வழியாக இஸ்லாமியர்கள் வந்து தேசபக்திக்கு அப்பாற்பட்டவர்கள், அதற்கு வந்து தேசபக்தி அற்றவர்கள் என்கிற மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை காட்சியாக்கியதை வந்து மணிரத்னம் தான் தொடங்கி வைத்தார். மணிரத்னம் தொடங்கி வைத்ததை பின்னால் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இந்த ஆக்ஷன் படங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு ட்ரெண்டிங், அந்த படம் வெற்றி பெற்றதுனால ஒரு படம் ஜெயிச்சிச்சுன்னா வந்து அதே மாதிரியான படங்களை சினிமாவில் எடுக்கிறது வழக்கம். ராமராஜனுக்கு வந்து ஒரு படத்துல டவுசர் போட்டதுனாலேயே அந்த டவுசரை மறுபடியும் அவராலே கலட்ட முடியல. மறுபடியும் நீங்க ஒரு வேட்டி கட்டி ஒருத்தன் நடிச்சிட்டான்னா அவனுக்கு மறுபடியும் சசிகுமாரையே வந்து பேண்ட் செட்டு போட்டு, அவர் வந்து கான்வென்ட்ல படிச்சிருக்காப்புல சசிகுமார் கொடைக்கானல்ல. ஆனா அவர் வந்து வேற நாகரிக உடைகளுக்கு வந்து அவரை வந்து ஒரு கோட்டு போட்டு ஒரு படம் நடிச்சாரு, அட்டர் பிளாப் சசிகுமாருக்கு. சினிமா வந்து அந்த மாதிரியான மூட நம்பிக்கையை முழுமையாக கையகப்படுத்துற ஒரு தொழில். ஆக்ஷன் படம் அப்படிங்கிற ஒரு வகை இருக்கு இல்லையா, அதிகமா துப்பாக்கி வெடிக்கணும், குண்டு வெடிக்கணும், கொடூரமா இருக்கணும், அப்படி இழுத்துட்டு வரணும், தர தரணும், இந்த மாதிரியான சித்திரவதைகளை எல்லாம் வந்து காட்சிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு இடம் வந்து சினிமாவில வந்து மணிரத்னம் விட்ட இடத்த வந்து அடுத்தடுத்த ஆட்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா விஜயகாந்த் படங்கள் இயக்கக்கூடியவங்க வந்து அதை செஞ்சாங்க. அர்ஜுன் வந்து தேசபக்திக்கான மொத்த கான்ட்ராக்டை வந்து அவர் எடுத்துக்கிட்டார். அவர் ஒரு அவர் நேரடியான RSS தொடர்புல உள்ளவர். அவரும் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர், கன்னட பார்ப்பனர் அவர். அதனால அந்த தொடர்ச்சி அங்கு வந்துச்சு. இந்த சில்லறை வர்த்தகத்தை எல்லாம் தாண்டி ஒரு அந்நிய முதலீட்டை வந்து kamal haasan விஸ்வரூபத்தில் இறக்குனாரு. வெளிநாட்டுல பணம் வாங்கி அதை செஞ்சாரு. அது ஒரு சர்வதேச படத்துக்கான ஒரு விஷயமா அது பண்ணாரு. அது தமிழ்நாட்டுல வந்து அந்த எதிர்ப்பையே லாபகரமான விஷயமாக மாற்றிக்கொண்டார். இருபத்தி நாலு கூட்டமைப்பினுடைய போராட்டம் வந்து அவருக்கு ஒரு பெரிய வெற்றியாக அது விளம்பரமாக மாறி, ஆமா இஸ்லாமிய அமைப்புகளை நான் கூட அந்த நேரத்துல முகநூல்ல பதிஞ்சேன்.
இஸ்லாமிய அமைப்புகளுடைய கூட்டமைப்பு.
இந்த படத்தினுடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல துணை புரிஞ்ச இருபத்தி நாலு கூட்டமைப்புக்கும் நீங்க கொஞ்சம் லாபத்துல ஒரு சிறிய பங்கையாவது தரணும் அப்படின்னு கூட நான் வந்து விளையாட்டா நான் சொன்னேன். அந்த அளவிற்கு வந்து அந்த எதிர்ப்பையே அவர் லாபகரமாக மாற்றி கொண்டார். அப்ப அந்த தொடர்ச்சி இருக்கு இல்லையா, சினிமாவுல தொடர்ந்து வந்து இஸ்லாமிய வெறுப்பு என்பது பாஜகவிற்கு வந்து அதிகாரத்திற்கான படிக்கட்டுகளாக இஸ்லாமிய வெறுப்பு தான் இருக்கு. சினிமாவுல வந்து நீங்க ஒரு பெரிய கதாநாயகன் ஆகணும் அப்படின்னா நீங்க காதல் படம், சென்டிமெண்ட் படம் எவ்வளவு நடிச்சாலும் உங்களை வந்து பெரிய கதாநாயகன் ஆக முடியாது. அப்ப அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா ஆக்ஷன் படங்கள் நடிக்கிறது தான். இப்ப ஆக்ஷன் படம் நடிக்கிறதுல ரெண்டு விஷயம் தான் நீங்க பண்ண முடியும். நீங்க என்ன பண்ணுவான்னா, ஒன்னு போலீஸா நடிப்பான், இன்னொன்னு வந்து பொறுக்கியா நடிப்பான். அப்புறம் போலீஸும் பொறுக்கியும் ஒண்ணுதான்னு நடிப்பான், ரெண்டு கெட்டப்பும் நடிப்பாங்க. அதுக்கு அடுத்து இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தேசபக்தி வியாபாரத்தை வந்து மணிரத்னம் தொடங்கி வச்சு kamal haasan வளர்த்து அர்ஜுன், விஜயகாந்த். விஜயகாந்துக்கு வந்து தனி மனித வன்மம் கிடையாது, ஆனா அறியாமையினுடைய உச்சம், முட்டாள்தனத்தினுடைய உச்சமாக அவர் அரசியலில் எப்பொழுதுமே இருந்திருக்கிறாரு. அதனால அவரும் அதை பயன்படுத்தி கொண்டார் ஆக்ஷன் படங்களுக்கு. அப்ப இதனுடைய தொடர்ச்சி வரிசையா வருகிற போது போலீஸ் கெட்டப்ல வந்து நடிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன். அதனால இப்போ ஒரு இராணுவ கெட்டப்பை வந்து தயார் அவர் ரெடி ஆயிட்டார். அதனால கமலஹாசனுக்கு இந்த ஏற்கனவே ருசி கண்ட பூனையா இருக்கிறதுனால இந்த படத்தை தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து என்னன்னா ஏற்கனவே லாபகரமான விஷயம். அதனால இப்ப வந்து மேலையும் பாஜக இருக்கு, இந்த பக்கம் காங்கிரஸ் கூட்டணியில போய் எம்பி சீட்டு வாங்கிக்கலாம், அந்த பக்கம் மறுபடியும் வந்துட்டாங்கன்னா பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி படங்களை எல்லாம் இந்த கருத்தோட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறது மூலமாக அந்த பக்கமும் எதிரிகள் இல்லாம பாத்துக்கலாம். ரெண்டு பக்கமே சேஃப்டியா இருக்கிறதுக்கு ரொம்ப, அதாவது பாம்பையும் அடிக்கணும் கம்பும் உடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டபுள் கேமுக்கு அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக அது அமைஞ்சிருக்கு. தயாரிப்பாளரா
ஏற்கனவே வந்து kamal haasan வந்து ஒரு சூடுபட்டார். இது மாதிரியான படங்களை எடுத்து, அதாவது vishwaroopam மாதிரியான படங்களை எடுத்து அதற்கான எதிர்ப்பை சம்பாதிச்சாரு. மீண்டும் அவர் அந்த விஷயத்தை இப்போ செய்யறாரு அப்படின்னா அப்ப இருக்கக்கூடிய சூழல் வேற, இப்ப இருக்கக்கூடிய சூழல் வேற. இன்னைக்கு அவர் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் எந்த கருத்தியலை எதிர்க்கிறோம் அப்படின்றத வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ அப்படிப்பட்ட கருத்தியலுக்கு ஆதரவாக ஒரு படம், அந்த படத்துக்கு நான் வந்து தயாரிப்பாளராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக எதை உணர்த்துறாரு? அதாவது ஒரு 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 குருட்டு தைரியமா இதை, இல்லைன்னா அவர் திட்டமிட்டு செய்யறாரு? அது
திட்டமிட்டு தான் செய்யறார். அவருக்கு எதுவுமே தெரியாம எல்லாம் செய்யல. அவருக்கு தெரியாம வந்து சிவகார்த்திகேயனுக்கு கூட அரசியல் அறியாமை இருக்க வாய்ப்பு இருக்கிறது, கமலஹாசனுக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னொன்னு, இந்த மாதிரி படங்களை எடுத்து அவர் சூடுபடவே இல்லை. அவர் வியாபாரத்தை வந்து பெருக்கி கொண்டார். vishwaroopamத்துல பெரிய லாபங்களை வந்து அவர் பார்த்தாரு. அப்புறம் அவர் Unnaipol oruvan நிறைய படங்கள் இஸ்லாமிய வெறுப்பு படங்கள் அவர் தொடர்ந்து
அந்த டைம்ல அவர் சொன்ன அந்த டயலாக்லாம் ஞாபகம் இருக்கு. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாட்டை விட்டே போறதை தவிர வேற வழி இல்லைன்னா சொன்னேன்.
இல்ல, அந்த நாடகத்தின் வழியாக தான் அவர் கட்சி தலைவராகவே ஆனார். Jayalalithaa வை வந்து எதிர்க்க முடியாம அந்த பழி முழுக்க முழுக்க Jayalalitha வந்து அந்த பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போட்டு தந்திரமாக அவர் தப்பித்துக் கொண்டார். அதை மிக தாமதமாக புரிந்து கொண்ட அவர் என்ன செஞ்சார்னா, அதே ஜெயா டிவியில போய் பட்டிமன்ற நடுவராக இருந்து அம்மாவென்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு பாட்டெல்லாம் பாடினார். அவர் ஞானசம்பந்தன அணியில வச்சு பேசிட்டு எந்த அளவுக்கு அவர் காம்ப்ரமைஸ் ஆன ஆளு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதனால அவர் எல்லா வகையான பாடல்களையும் யாருக்கு எப்ப லாலி பாடணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவா தெரிஞ்சவர். அவர் சாதாரண மனிதர் கிடையாது. அவர் பல துறை வித்தகர்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையும் கூட. பல துறைகள்ல இருந்து பல விஷயங்களை வித்தவர் அவர். அந்த வித்தகம் வித்தகம் வந்து அவருக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. அதனால இது வந்து அவருக்கு லாபகரமான விஷயம். இந்த முரண்பாட்டை வைத்துக் கொண்டுதான் அவர் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கே அதை ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. ட்விட்டர்ல பேசிக்கிட்டே இருந்தாரு, அப்புறம் களத்துக்கு வந்தாரு. இப்ப கட்சி போனி ஆகல அப்படின்னோன்னா அவரு எந்த கூட்டணியில இருந்தா சேஃப்டியா இருக்குமோ அங்கே போயிருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்தார். பாஜக சைடு பல முறை அவர் அணுகுனாங்க. அவர் வர மறுத்ததுக்கு என்ன காரணம்னா, தமிழக சூழல் வந்து அதுக்கு பொருத்தமா இல்லைங்கிறதான் காரணமே தவிர அவருக்கு வந்து கருத்தியலாக வந்து நான் என்ன கருத்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல அவர் யாருக்குமே புரியாத வண்ணமா ஒரு ஒரு நியூட்ரலா பேசுறது மாதிரி ஒரு இரண்டு பக்கமும் சாதகமா பேசி தன்னை வந்து எப்பொழுதுமே தப்பிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர் அவர் எப்பொழுதுமே இருந்திருக்கிறார்.
நீங்க சொல்லும் பொழுது தான் ஞாபகம் வருது. இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா குறித்து அவர்கிட்ட கே கருத்து கேட்கும் பொழுது, அதற்கு முன்னர் பாபர் மசூதி எடுத்த சமயத்துல அவர் என்ன நிலைப்பாட்டில் நான் இருந்தனோ அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்ற
அந்த நிலைப்பாட்டை இப்பொழுது குறிப்பிட்டு சொல்லாம நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு உதவி கட்டின்னு வச்சுங்க, உனக்கு நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உதவி பண்ணேன், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படி சொல்றது இருக்குல்ல. இப்போ ஒருத்தன் விபத்துல அடிபட்டுட்டேன், ரத்தம் கேட்கறான்னு வச்சுங்க, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட ரத்த தானம் பண்ணிருக்கேங்க, இப்ப போய் கேட்டுட்டு இருக்கீங்க, இப்ப எதுக்கு உங்களுக்கு ரத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் கொடுக்க மாட்டேன் தானே அர்த்தம். அது கூட ரொம்ப தந்திரமான ஒரு நடவடிக்கை. அதை எதிர்ப்பது மாதிரி இருக்கிறவங்க அப்படி புரிஞ்சுக்கலாம், இல்ல அவர் சொல்லி காட்டாத மூலமா அதுல இருந்து நழுவிட்டாருங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு மிகச்சிறந்த
இது சரியா அது சரியா நழுவிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
நழுவுனதானே உண்மை. அது உரத்து சொல்லு ஒரு முறை. நீ பாபர் மசூதி இடித்தது தப்புன்னு சொன்ன ரைட்டு, ராமர் கோயில் கட்டினது தப்புன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் அதை உங்களால சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆனதுக்கு பின்னாடி கூட உங்களால உங்களுக்கு என்ன கருத்து இருக்குங்கிறத மக்களுக்கு தெரிவிக்கிறதுல இவ்வளவு அச்சமும் இவ்வளவு நளினமும் ரொம்ப குலைவாகவும் நீங்க பேசுறீங்கன்னா நீங்க யாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அரசியல்ல நீ சிங்கமாறு, நேரடியா எதிரியை வந்து எதிர்கொள்ளு. நீ நரிக்கு என்ன வேலைங்கிறத எனக்கு தெரியல. நரி வந்து இடம் போனால் என்ன வளம் போனால் என்னன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை அரசியல் எப்படி கட்டமைக்க முடியும்? அதனால அதெல்லாம் அவருடைய மிக தந்திரமான ஒரு நடவடிக்கை. அதாவது காஷ்மீருடைய அரசியலை பொறுத்தவரையில காஷ்மீர் வந்து இந்தியாவிலே சேர்ப்பதற்கு முன்னால் அந்த மன்னர் வந்து மறுத்துட்டாரு. அந்த மக்கள்கிட்ட வந்து வாக்கெடுப்பு நடத்தணுங்கிறதா வந்து உண்மையான அரசியல். மக்கள் வந்து இந்தியாவில் இருக்க விரும்புகிறார்களா, தனியாக இருக்க விரும்புகிறார்களா, பாகிஸ்தானில் இருக்க விரும்புகிறார்களா என்கிற பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும்ங்கிறது தான் இங்கு ஒரு முறையானது. அப்ப ஆசாத் காஷ்மீர் என்பது விடுதலை காஷ்மீர் என்று அந்த மண் மக்கள் வந்து போராடுறான். இது எப்படி ஈழ போராட்டத்திலே வந்து அந்த மக்கள் போராடினார்களோ அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இது. அப்ப இந்தியா பக்கம் அவர்கள் வந்து எந்த நம்பிக்கையில வந்து அவங்க இணைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு கேள்வி இருக்கிறது. அவங்க ஒருவேளை பாகிஸ்தானை விடவும் இது செக்குலர் தேசம் அப்படிங்கிறதுனால இது அதை விட வந்து ஒரு சிறந்ததாக இருக்கும், சிறந்த முடிவாக இருக்கும், ஒரு ஒரு பக்கத்துல ஒரு அண்டை நாடு வந்து நமக்கு பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்னு அவங்க இணைந்திருக்கிறாங்கன்னா, சில குழுக்களினுடைய போராட்டத்தை நீங்க வந்து ஆக்ஷன் காட்சிகளின் வழியாக பிரம்மாண்டமாக ஒரு முகுந்து வரதராஜன் என்பவருடைய மரணத்தின் வழியாக, அவர் ஒரு இராணுவத்தின் இராணுவ வீரராக இருந்து அவரும் பல பேரை கொண்டிருக்கிறாரு, அல்லது அவர் கொல்லப்பட்டிருக்கார் ஒரு முறை. அவருடைய உயிர் தியாகத்தை நம்ம குறைச்சு மதிப்பிடலை.
நிச்சயமா
இராணுவத்துல இருக்கிறவர்கள் அப்படிங்கிறவங்களை வந்து அரசியலுக்கு பலியாடுகளாக மாற்றுகிற சம்பவங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல தன்னுடைய உயிரை ஈந்தவங்களையும் நம்ம பார்க்கிறோம். நம்ம இரண்டையுமே நம்ம பார்க்கிறோம். எந்த உயிர் வந்து பறி போனாலும், அது போரில் பறி போனாலும் சரி, அது எதுல பறி போனாலும் அது வந்து துயரமானது. இயற்கையை தவிர உயிரை பறித்துக் கொள்வதற்கு எந்த எந்த யாருக்குமே வந்து அதிகாரம் இல்லை, அதுதான் உண்மை. அப்போ போரின் வழியாக வந்து உயிர் பறிபோவது அப்படிங்கிறத, உயிர் தியாகம் நடப்பது என்பதை நம்ம ஒரு புனிதமாக நம்ம கட்டமைக்கிறோம். அப்ப வந்து நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரவுடியை சுட்டுக் கொள்ளுகிற போது அது வந்து ஒரு நியாயமானதுதான், கொலை செஞ்சது வந்து என்கவுண்டர் கரெக்ட் தான் அப்படிங்கிற உளவியலை வந்து உருவாக்குறதும், போலீஸை வந்து சுட்டு கொண்டுட்டாங்கன்னா வந்து பாருங்க போலீஸே அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படிங்கிறதும், உயிரில் நமக்கு ஒரு வேறுபாடு இருக்கிறது. யார் உயிரை யார் பறிக்கிறதுங்கிறதுல ஒரு வேறுபாடு இருக்கிறது. ஒண்ணுல புனிதமும் ஒண்ணுல பாவமும் ஏற்றப்படுகிறது. நாம் என்ன சொல்றோம், நம்ம வந்து என்ன சொல்றோம்னா ஒரு உயிர் பறிக்கப்படுவது நமக்கு உடன்பாடு இல்லை, அவ்வளவுதான். நம்ம ராணுவ வீரருடைய உயிராக இருந்தாலும் சரி, அது வந்து மாற்று கருத்து கொண்டு போராடக்கூடிய ஒரு வன்முறை கும்பலாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு உயிர் பறிப்பதை வந்து நம்ம வந்து இதா பார்க்கல. அதற்கு வந்து தேசபக்தி என்கிற பெயர்ல புனிதப்படுத்துவதை சக மதம் சார்ந்ததாக மாற்றுவதில் ஒரு அதிகார வேட்டை அதற்குள்ளே இருக்கிறது. அதை நினைவுபடுத்துவதன் வழியாக, அதை காட்சிப்படுத்துவதன் வழியாக ஒரு சாமானிய இஸ்லாமியர்கள் மீதான ஒரு சந்தேகத்தை, ஒரு வெறுப்பை ஒரு அறுவடை செய்வதன் மூலமாக ஒரு அரசியலை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். அந்த உருவாக்கத்திற்கான பின்புலம் என்னவாக இருக்கிறது, ஏன் இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா, kashmir files நேரடியா எடுத்தா ஓட மாட்டேங்குது. அதையே மறைமுகமாக இன்னொரு வடிவத்துல தேன் குழைத்து அதை சொல்லலாமே, நம்ம ஏன் அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு முயற்சியை தான் வந்து இந்த கமலஹாசனுடைய தயாரிப்புல சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல அது வருது. அதனால நம்ம வந்து ராணுவ வீரரின் தியாகங்களை நம்ம மறுக்கல. ஆனா அதன் வழியாக நீங்கள் அடைகிற அரசியல் ஆதாயம் என்ன, நீங்கள் அடைகிற அதிகார வேட்டை என்ன? இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க போராடக்கூடிய குழுக்களை விட்டுருங்க, ராணுவ வீரர்களை விட்டுருங்க, அந்த பொதுமக்கள் படுகிற துன்பம் குறித்து நீங்க ஏதாவது படம் எடுத்திருக்கலாம். நீங்க எப்பொழுதுமே என்ன செய்றீங்கன்னா, ஒண்ணு ராணுவத்தின் மொழியில் திரைப்படம் எடுக்கிறீங்க இல்லையா, அல்லது ஒரு வன்முறை கும்பல் அல்லது ஒரு போராட்ட குழுவினுடைய மனநிலையிலிருந்து சில படங்களை எதிர்நிலை கதாபாத்திரமாக வில்லனா காட்டுறீங்க, ரைட். இந்த இரண்டு குழுக்களையும் விட்டுருங்க, அந்த மக்களின் குரலாக நீங்கள் ஏதாவது ஒரு படத்தை எடுத்திருக்கலாம். அங்கு வசிக்கக்கூடியவருடைய நிலைமை, இப்ப ராணுவம் வந்து இந்தியாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட, இந்திய ராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலமாகவும் அது இருக்கிறது, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீராகவும் பல பகுதிகள் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இந்திய ராணுவத்தின் வழியாக அவங்க என்னென்ன வகையான நெருக்கடியை அனுபவிக்கிறாங்கிறத ஒரு கல்லூரி மாணவி சொல்றா. ராணுவ வீரர்கள் எப்பொழுதெல்லாம் அழைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் பாலியல் இச்சைக்கு வந்து நாங்கள் பயன்படுத்தப்படுவதற்கு வந்து இழுத்து செல்லப்படுகிறோம். ஒரு ராணுவ வீரரினுடைய இச்சைக்கு பயன்படுவதுதான் இந்த நாட்டினுடைய தேசபக்தியா அப்படின்னு ஒரு கல்லூரி மாணவி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. மனித உரிமையினுடைய ஆர்வலர்கள் அதை வெளியிட்டாங்க. காஷ்மீரில் என்ன நடக்கிறதுன்னு ஒரு புத்தகம் இருக்கு, ஆமார்க்ஸ் எழுதுனது. அந்த கள ஆய்வை நேரடியாக போய் பார்த்து விட்டு அவர் எழுதினாரு, என்ன அளவிற்கு வந்து அங்க வந்து ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக அந்த நிலம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா சங்கியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, காஷ்மீர்ல யாரு வேணாலும் நிலம் வாங்கலாம்னாங்க. இப்ப நான் இருக்கேன், எங்க ஊர்ல நான் மானாமதுரையில இருக்கேன், நான் எங்க ஊர்ல இருக்கிற நிலத்தையே நான் வந்து விற்கிறதா வச்சிருக்கிறதாங்கிற நிலைமையில நான் இருக்கேன். எங்க வேணாலும் நிலம் வாங்கலாம்னா எங்க வேணாலும் என்ன நிலம் எப்படி வாங்குவாங்க, எப்படி போய் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க? இது யதார்த்தத்துல ஒரு நடுத்தர குடும்பங்களுக்கோ சாமானியர்களுக்கோ சாத்தியமா? அப்ப ஒரு கார்பரேட் கம்பெனி வேணா போய் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவன் வேணா கோடீஸ்வரன் வேணா மொத்தமா போய் வந்து விலை பேசி வாங்கலாம். அப்ப அவர்களுக்கான சாதகமான விஷயத்த சாமானியர்களுக்கான விஷயமா கன்வெர்ட் பண்றது இருக்குல்ல, அதைத்தான் என்ன செய்வான்னா போராளி குழுக்களிலே வந்து ஒருத்தன் கொலை செய்கிறான் என்கிற காட்சியை காட்சிப்படுத்துவதன் வழியாக சாமானிய இஸ்லாமியர்கள் மீதான சந்தேகத்தை அவர்களும் இந்த மாதிரியான மனநிலை கொண்டவர்கள் தான், அவர்கள் இந்த தேசத்துக்கு விரோதிகள் தான் என்று கட்டமைக்கிற காட்சியை நியாயப்படுத்துவதற்கான பேலன்ஸா தான் இதை செய்யறாங்க, சமப்படுத்துவதற்கான விஷயமாகத்தான் இதை செய்யறாங்கிறத இதுல இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்.
அப்போ இந்த படம் வெளியாகக்கூடிய இந்த தருணம் கூட ரொம்ப முக்கியமானது. காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு இன்னைக்கு அந்த மக்கள் வந்து அதை எதிர்த்து போராடக்கூட முடியாத ஒரு ஒரு சூழல்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சமயத்துல இப்படிப்பட்ட படங்கள் வெளியாவது அப்படின்றது, அரசு எடுத்த இந்த நடவடிக்கை அப்படின்றது அதை நியாயப்படுத்துவதற்கு ஒரு பிரச்சாரமா அமையுமா? அப்படிதானே அமையும்.
அதற்காக எடுக்கப்பட்ட படம் தானே. தேர்தல் நேரத்திலே வந்து அது வெளியிடுறாங்க, அவருடைய பிறந்த நாளை வந்து கணக்கில் கொண்டு அது வெளியிடுறாங்க அப்படின்னா நான் என்ன சொல்றேன்னா, அந்த முகுந்து வரதராஜன் வீட்டுக்கு போய் நீங்க உதவி செய்யுங்க, அந்த ராணுவ வீரருடைய குடும்பத்துக்கு நீங்க உதவி செய்யுங்க, அதை வந்து நம்ம வந்து போற்றுவோம். மறைந்த ராணுவ வீரர்களுக்கு நீங்கள் மரியாதை செய்யுங்க, அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நீங்க இந்த படத்தை தேர்தல் நேரத்துல, காஷ்மீர்ல தேர்தலே நடக்கல, தேர்தலே நடக்காம ஜனநாயகம் வந்து அந்த பள்ளத்தாக்கிலே புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில அந்த அந்த நாட்டு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் வீட்டு காவலிலே வைக்கப்பட்டு அங்கே இணையதள சேவை துண்டிக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய வந்து சந்தேகத்தின் பேரால வந்து, அதாவது பாதி காஷ்மீரினுடைய பாதி விதவைகள்னு சொல்லுவாங்க, அந்த கணவன் காணா போனவன் திரும்பி வருவானா வரமாட்டானான்னு தெரியாம பல பேர் வந்து மரணித்த செய்தி கூட கிடைக்காமல் இருக்கக்கூடிய அளவிற்கு மோசமான சூழ்நிலை வந்து ராணுவத்தால கொலை செய்யப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க, போராளி குழுக்கள் என்று சந்தேகத்தின் பேரால கொலை செய்யப்பட்டவங்க இருக்கிறாங்க என்று எவ்வளவோ மனித உரிமை மீறல்கள்லாம் நிகழுகிற போது ஒரு இராணுவத்தினுடைய, அதாவது தங்கள் கைகளில் இருக்கிற வந்து கேமராவை வந்து ஒரு இராணுவத்தினுடைய துப்பாக்கியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டுமே படம் எடுக்கிறான்னா, உலகத்துல வந்து எத்தனையோ கலைஞர்கள் இருக்கான். ஹிட்லருக்கு ஆதரவாக சார்லி சாப்ளின் படம் எடுக்கல, ஹிட்லரினுடைய அராஜகத்துக்கு எதிராகத்தான் அவன் படம் எடுத்தான். அவன் நினைச்சிருந்தா அன்னைக்கு வந்து ஹிட்லர் தான் பெரிய ஆளு அப்படிங்கறக்காக ஆதரவு திரைப்படத்தை அவன் எடுக்கல.
அதனால் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலையும் உணர்ந்திருந்தார் அவர்.
ஆமா, இவங்க என்ன செய்யறாங்கன்னா ராணுவத்துக்கு ஆதரவான ஒரு மொழியில வந்து அதுதான் தேசபக்தி அப்படிங்கிறத. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப சங்கிகள் வந்து என்ன சொல்றான், அகண்ட பாரதம்னு ஒரு கனவை சொல்லிக்கிட்டே இருக்கான். அகண்ட பாரதம்னா என்னன்னா, அவன் கணக்குப்படி பாகிஸ்தான் இந்தியாவில தான் இருக்கும், ஒரு இந்து ராஷ்டிரம் தான் அது. நிறைய அவனுடைய எல்லைகள் விஸ்தாரமா இருக்கிறது. அப்ப அது உண்மையா இருந்துச்சுன்னா, அகண்ட பாரதம் என்கிற கனவு அவனுக்கு உண்மையா இருந்துச்சுன்னா, பாகிஸ்தான் அவனுக்கு பகை நாடே கிடையாது முதல்ல. அது அவனுக்கு நட்பு நாடு தான், அவனுடைய நாடு தான் அது. இப்ப இவன் என்ன செய்யறான்னா, எல்லாவற்றிலையுமே என்ன செய்யறான்னா ஒரு ஒரு முரண்பாட்டை வந்து இவர்கள் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது மூலமா இந்த இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை தமிழ் மண்ணிலே விதைப்பதற்கு இந்த திரைப்படத்தை kamal haasan தயாரிப்பின் வழியாகவும் சிவகார்த்திகேயன் நடிப்பின் வழியாகவும் இங்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னீங்க சிவகார்த்திகேயன் கூட இதை பற்றி புரிதல் இல்லாம இருந்திருக்கும் அப்படின்ட்டு. இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுது. வெங்கட் பிரபு அவருடைய இயக்கத்துல மாநாடுன்னு ஒரு திரைப்படம் வந்தது, சிம்பு அவர்கள் நடிச்சாங்க. அந்த கதை நிச்சயமாக சிம்புவிடம் விளக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகுதான் அந்த படத்தை நடிச்சாரு. அதற்கு பிறகு சிம்புவினுடைய அந்த கதையை தைரியமா ஏற்றுக்கொண்டதற்கு அது பாராட்டப்பட்டார். ரொம்ப சிறப்பாக அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கார்த்திகேயன் சிவகார்த்திகேயனுக்கு இந்த கதை விளக்கப்பட்டிருக்கும், விளக்கப்படாமலாம் அதை செஞ்சிருக்க முடியாது. அப்போ தெரியாம செஞ்சுட்டாரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா?
விஜயகாந்த் அவர்களை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் சார்ந்த படங்களை எடுக்கிறீங்களே, இது நியாயமான ஒரு இஸ்லாமிய நண்பர் வந்து கேட்கிறாரு, ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறவர் கேட்கிறாரு.
அது விஜயகாந்த் சொல்றாரு, நியூஸ் பேப்பர்ல எல்லாம் அப்படித்தானே செய்தி வருது, அதை வச்சு தானே கதை பண்றாங்க, அதை நான் எப்படி நான் வந்து மறுக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். இந்த அளவுக்கு தான் அவங்களோட அரசியல் அறிவு இருக்குங்கிறதுனால நடிகர்களோடு பல பேரோடு பழகியவன் என்கிற முறையில தான் அவங்களுடைய அரசியல் அறிவு இவ்வளவுதான் ஆழமா இருக்குங்கிறதுனால தான் நான் அப்படி சொன்னேன். அதனால சிவகார்த்திகேயனுடைய அரசியல் அறியாமையே kamal haasan பயன்படுத்தி கொண்டார் என்று தான் நான் சொல்றேன். அதனால சிவகார்த்திகேயனை தப்பிக்க வைக்கிறதுக்காக அதை சொல்லலை. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு முழுமையான உண்மை தெரியாத இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அதிகமான வாய்ப்பு இருக்கிறது.
Kamal haasan கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு வார்த்தை இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. இந்தியாவினுடைய முதல் தீவிரவாதி அப்படின்றவர் நாதுராம் கோட்சே அவர்களை குறிப்பிட்டு சொன்னாரு. ஒரு ஹிந்து தான் வந்து இந்தியாவினுடைய முதல் தீவிரவாதி அப்படின்ற மாதிரி, சுதந்திர இந்தியாவினுடைய முதல் தீவிரவாதின்ட்டு. ஆஹ் அந்த தேர்தல் முடிஞ்சு இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த ஷிஃப்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப கூட நீங்க கேட்டீங்கன்னா கூட அவர் வந்து இந்த மாற்று கருத்தை, நான் பெரியாரை வந்து ரொம்ப நேசிக்கிறேன், நானும் ஒரு பெரியாருடைய மாணவன் தான், சீடன் தான் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருப்பார். இன்னொரு பக்கம் என்ன செய்வார்னா அதற்கு நேர் எதிரடையான காரியங்களையும் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதுலதான் அவருக்கு இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு இரட்டை நாக்கு மாதிரி அது ரெண்டு ரெண்டு பக்கமே அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பேலன்ஸ் பண்ற மாதிரி இருப்பாங்க. அவங்க யாருன்னு நீங்க கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே மக்களை வச்சிருப்பாங்க. அதனால கமலஹாசனுக்கு இரண்டு இந்த எந்த பக்கம் வந்து பணம் போட்டா காசு வருங்கிறது அவருக்கு தெரியும். அவர் என்ன செய்வார்னா சொந்த படம் எடுக்கும் போது ரொம்ப சிக்கனமா லோ பட்ஜெட்ல எடுப்பார். அடுத்தவங்க காசுல படம் எடுக்கும் போது எஸ்தான் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கும் போது என்ன பண்ணுவார்னா மொத்தமா ஆளை காலி பண்றதுக்கான வேலையை செய்வார். அவருக்கு ரெண்டுமே தெரியுங்கிறக்காக எடுத்துக்காட்டுக்காக சினிமா மொழியில சொல்றேன். அதனால இரண்டு விஷயங்களும் தெரிந்துதான் அவர் செய்கிறாரே தவிர அவருக்கு இது பற்றி அறியாமையெல்லாம் இருந்து அதை செய்யவே இல்லை. kamal haasan வணிகத்திற்காக வேண்டி இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து அதுல காசு பார்ப்பார். இன்னொரு பக்கம் என்ன செய்வார்னா மத நல்லிணக்கம் பேசுவது போன்ற சாயலில் இதையும் பேசிக் கொள்வார். ரெண்டு பக்கமும் அவர் சேஃப்டியா இருக்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் அவர் கணக்கில் காட்டிய சொத்தே வந்து இப்ப கடந்த தேர்தலில் நானூறு கோடிக்கு மேல அவர் கணக்கில் காட்டின சொத்தே இருக்கு. அப்ப இவ்வளவு சொத்துக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து அவருக்கு தான் இருக்கு. அதனால ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஒரு பக்கம் லாஸ்ட்ல இருக்கு, நாங்க ரொம்ப நட்டத்துல இருக்கோம், அவர் ஒண்ணுமே இல்லை, அவர் ஒவ்வொரு படத்தையும் நடிச்சு நடிச்சு கொண்டே கடன் கட்டுறாருன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் அவர் கணக்கில் காட்டிய பணமே வந்து நானூறு கோடிக்கு மேல போன முறையே இருந்தது. அதனால அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இரண்டு பக்கமும் அவர் பயணப்படுவார். அதனால அவருடைய வழக்கமான நடவடிக்கைகள் ஒன்றா நான் பார்க்கிறேன்.
கதை எனக்கு புரியாட்டினாலும் கூட பரவாயில்ல, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் புரியாட்டினாலும் பரவாயில்ல, காட்சி அமைப்புகளை பார்க்கும்பொழுது ஒரு நெருடலாக இந்த மாதிரியான ஹீரோக்களுக்கு தோணாதா? நான் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா இருக்கேன் அப்படின்ற போது இப்படிப்பட்ட காட்சி அமைப்பை நான் நடிப்பது சரியா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் தோணுதானே? அப்போ அந்த டீசரை பார்க்கும்போது ஒரு சின்ன பசங்க, சின்ன சின்ன பசங்க, ஒரு ஒரு பத்து வயசுக்குள்ளதான் இருக்கும் மாதிரி பார்க்கும்போது தோணுது. அவங்க கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அவங்க முழக்கம் போடுவது போன்ற காட்சிகள்லாம் இருக்கு. இதை பார்க்கும்போது கூட ஒரு ஹீரோவுக்கு தோணாது? அவருக்கு அரசியல் அறிவு இல்லாம கூட இருக்கட்டும், சமூகம் பற்றி புரிதல் இல்லாம கூட இருக்கட்டும், பட் இது இந்த காட்சிகள்லாம் கூட அவர்களுக்கு நெருடலா தோணாதா?
சினிமாவை வந்து திரைக்கு பின்னால் இயக்குகிறவர்கள், நான் இயக்குனரை சொல்லலை, பினான்சியலாக யார் பணம் கொடுக்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அரசியல் என்ன அப்படின்னா, சினிமாவுக்கு யாருடைய பணம் யார் மூலமாக வந்து சேர்கிறது. இப்ப ஓபிஎஸ் உடைய பினாமி தான் வந்து அன்பு செழியன் அப்படிங்கிறத பரவலா பேசுவாங்க. சில தற்கொலையின் வழியாக சசிகுமாருடைய உறவினர் இறந்த போது, மணிரத்னத்துடைய அன்னை இறந்த போதெல்லாம் அது அது பரவலாக பேசப்பட்டுச்சு இல்லையா? அப்போ ஒவ்வொரு திரைப்படத்தினுடைய தயாரிப்புக்கு பின்னாலும் பினான்சியலாக யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையுமே தன்மையப்படுத்துகிற வேலையை பாஜக ஏற்கனவே செய்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சி, அதான் நான் முதலே சொன்னேன், காஷ்மீர் பைல்ஸை நேரடியாக வந்து அவர்களால் வந்து வெற்றி பெற முடியலைங்கிறதுனால இந்த மாதிரி Kerala story மாதிரி படங்கள் வந்து நேரடி பிரச்சார படங்கள் எல்லாம் வெற்றி பெற முடியாத காரணத்தினால அவர்கள் ஏற்கனவே தேர்ந்த கலைஞர்களாக இருக்கிறவர்களுக்கு மறைமுகமாக வந்து இந்த மாதிரியான பினான்சியல் சப்போர்ட் பண்றது மூலமாக இந்த காட்சிகளை அவர்கள் வந்து முன்வைப்பதற்கு அவர்கள் திரைமறைவிலிருந்து வேலை செய்கிறார்கள். அதனால இது ஒரு அரசியல் நடவடிக்கை என்பதை நான் புரிந்து கொண்டா இதற்கான சிக்கலுக்கு எந்த கேள்விக்குமே நம்ம அடிப்படை முகாந்திரம் எங்கிருந்து புறப்படுகிறது, இந்த அம்பு எங்கிருந்து ஏவப்படுகிறது என்பதை இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான ஒரு முன்முயற்சி. ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீத வாக்கு வங்கி உருவானதற்கே இது போன்ற திரைப்படங்கள் காரணம் என்பதை அவர்கள் கடந்த காலத்துல தெரியும் அவங்க எல்லாத்துக்குமே. வல்லரசு மாதிரி படங்கள், இது மாதிரி ரோஜா மாதிரி படங்கள், பம்பாய் மாதிரி படங்கள். பம்பாயில கூட நீங்க பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிக்கப்பட்டது வந்து ஒரு பத்து செகண்ட் காட்டுவாங்க. அதற்கு எதிர்வினையாக நடந்த குண்டுவெடிப்புகளை பற்றி படம் வந்து அதை கண்டிச்சு படம் எடுப்பாங்க. அப்ப என்னன்னா, முதல் தவறை வந்து அவர்கள் தவறாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது எதிர் வன்முறை இருக்குல்ல, உங்களை நான் அடிச்சேன்னா அது மேட்டர் கிடையாது, நீங்க என்னை திருப்பி அடிக்கும் போது நீங்க வன்முறையாளர், அவ்வளவுதான். அந்த இரண்டாவது அந்த எதிர் வன்முறை இருக்குல்ல, அதாவது ஜவஹர்லால் நேரு சொன்ன ஒரு வாசகம் தான், எப்பொழுதுமே பெரும்பான்மை மக்கள் வந்து கலவரத்தில் ஈடுபடுகிற போது அதை தேசபக்தியாக பார்ப்பதும், சிறுபான்மை மக்கள் வந்து திருப்பி அடித்தால் அதை மட்டும் தீவிரவாதம் என்பதும் ஒரு நாட்டினுடைய மிக அபாயகரமான ஒரு போக்கை காட்டுகிறதுன்னு ஜவஹர்லால் நேரு கடந்த காலத்தில் சொன்னது இன்றளவும் வந்து உயிரோடு இருக்கிறது அந்த வாசகம் அப்படிங்கிறத அதை காட்டு.
பழைய தமிழ் சினிமா சிறுபான்மையினரை எப்படியாக அணுகியது, எப்படியாக காட்சிப்படுத்தியது, அதிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமா கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு நீங்க கருதுறீங்க?
பழைய திரைப்படங்களில் வந்து ஒரு உதவி செய்பவராக, இவர் தான் என்னை காப்பாத்தினாரு, இவர் தான் எனக்கு வந்து சா சாப்பாடு போட்டாரு, இவர் வந்து எனக்கு உறவு உறவா இருந்தாரு, இவர் தான் எடுத்து வளர்த்தார் அந்த குழந்தைய. நாகேஷ் வந்து ஒரு படத்துல வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு ஒரு சிறுவனை வந்து எடுத்து வளர்ப்பாரு, அவர் தான் வளர்ந்தவனே, அவர் தான் ரஜினிகாந்த். அப்படிலாம் படங்கள் நிறைய வந்திருக்கு. ஏற்கனவே வந்து பீம்சிங் காலத்திலேயே, சிவாஜி கணேசன் காலத்துல நிறைய படங்கள் வந்திருக்கிறது. அந்த காலகட்டத்திற்கு பின்னால் இந்த மணிரத்னம் மாதிரி, kamal haasan மாதிரி, அர்ஜுன் மாதிரி, விஜயகாந்த் மாதிரியான படங்கள் வந்ததற்கு பின்பு மாற்று சிந்தனை உள்ளவர்கள் இயக்குநர்களாக ஆன போது நல்ல திரைப்படங்கள்ல வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சமீபத்தில் நீங்க கூட பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற படங்கள்ல கூட நல்ல விதமான சித்தரிப்புகளை உருவாக்குனாங்க. மாமனிதன்கிற படத்துல வந்து சீனு ராமசாமி இயக்கிய படத்துல வந்து இஸ்லாமிய கதாபாத்திரத்தை வந்து அவர் ரொம்ப சிறப்பா எடுத்திருந்தாங்க. இப்ப சமீபத்துல வந்து பம்பருங்கிற திரைப்படமும் ஒரு இஸ்லாமியர் வந்து எவ்வளவு வந்து நேர்மை மிக்கவராக இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு சூஃபி கதாபாத்திரத்தையும் உருவாக்கியிருக்காங்க.
இப்ப சமகாலத்துல அரசியல் புரிந்த இயக்குநர்கள் திரைப்படம் எடுக்கிற போது அவர்களும் அதை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க.
அயோத்தின்ற ஒரு படம் கூட
ஆமா, அயோத்திங்கிற படத்தை ரொம்ப முக்கியமான ஒரு படம். அயோத்தி போன்ற படங்களும், பம்பர் போன்ற படம், மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மாதிரி படங்களும் முயற்சியை வந்து செய்யறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு முயற்சி செய்யறாங்க, இது எந்த அளவுக்கு முயற்சி செய்யறாங்கன்னு பாக்குற போது வெகுஜன சினிமாவுக்குள்ள முயற்சி செய்யறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த படங்கள்லாம் சிறு முதலீட்டு படங்கள், ஒரு சின்ன அட்டம்ப்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வெகுஜனமான ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஹீரோ ஓப்பனிங் இருக்கக்கூடிய சினிமாக்கள்ல இது நிகழ்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதுல விதிவிலக்கா அந்த மாநாடு அப்படின்ற ஒரு படத்தை நம்ம குறிப்பிடலாம்.
ஆமா, மாநாடு வந்து ஒரு கமர்ஷியல் திரைப்படத்துக்குள்ள பேசப்பட்டதா நம்ம ஒப்புக்கொள்ளலாம். அதை தாண்டி இதெல்லாம் வந்து என்னன்னா, அதாவது நான் அடிக்கடி சொல்றது ஒண்ணு இருக்கு, நல்ல படம் என்பது எப்பொழுதாவது நிகழ்ற ஆக்சிடென்ட் மாதிரியும், மோசமான படங்கள் என்பது அன்றாட பயணங்கள் போலவும் சினிமாவில் இருக்கு. அதனால மோசமான மசாலா படங்கள் வந்து அதிகமாக இருக்கிற போது இது எப்பொழுதாவது வரக்கூடிய அபூர்வமான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. அந்த போக்கில் இருக்கிற போது மக்களுடைய மனதுல நீண்ட காலம் வந்து நல்ல திரைப்படங்கள் தான் நிற்கும்னாலும் தினசரி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் மனதில் இவர்கள் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா இது எல்லாருக்குமே இதை ஆராய்ச்சி செய்து மனிதர்களை வந்து தரம் பிரித்து இதெல்லாம் வந்து இது உண்மைதானா பொய்தானா என்று சொல்வதற்கு எல்லாருக்குமான அவகாசமும் கிடையாது, அதற்கான அடிப்படை ஞானமும் பல பேருக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு பயண அனுபவம் இருக்கு. நான் ஒரு நண்பரோட கார்ல பயணிக்கிறேன். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஒவ்வொரு கடகடையா போய் இந்த சாம்பிராணி புகை போட்டு ஒரு அஞ்சு ரூபா வாங்கக்கூடிய ஒரு ஏழ்மையான ஒரு பாய் இருக்கிறார்ல, அவரை வந்து அந்த கண்ணாடி காருக்கு வழியா பாக்குற ஒருத்தர் சொல்றாரு, இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு பாக்குறவங்க. என்ன ஒருத்தர் எப்படி இந்த மாதிரி சொன்னா, சாம்பிராணி போடுறவன் அவன் வந்து சோத்துக்கு வழி இல்லாம ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கிளம்பி வர்றான், இல்ல பாகிஸ்தானுக்கு உளவு பாக்குறவங்க, இது எந்த அடிப்படையிலையா சொல்ற அப்படின்னு கூட இருக்கிறான்னு கேட்கிறாரு.
சாம்பிராணி போடுறது.
சொல்றான், நிறைய படங்கள் பாக்குறேன்ல நான், அதை வச்சுதான் சொல்றேன். அப்ப சாதாரண மனிதர்களுடைய மனதுல போய் இந்த நஞ்சை விதைக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற சாட்சியங்கள் நிறைய இருக்கிறது. அதனால தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஏன் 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 ஒரு இஸ்லாமியனுக்கும் ஒரு அவன் கூட பிறந்த இன்னொரு அவன் அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளிக்குள்ள ஒரு சண்டை நடக்குதுன்னா, ஒரு ரெண்டு அடி அடத்த இடத்த வந்து விட்டு கொடுக்கறதுக்காக வேண்டி அவன் கோர்ட்ல போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான், கேஸ் போட்டு வழக்கு போட்டு கோர்ட்ல அட்டன் பண்ணிட்டு இருப்பான். எனக்கும் என் அண்ணனுக்கும் நடக்கிற பங்காளி சண்டையில நான் வந்து ஒரு ரெண்டு அடியோ அஞ்சு அடியோ விட்டு கொடுக்காம நான் போய் கோர்ட்ல வழக்கு போடுறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும்போது இவன் தான் சொல்லுவான், இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டை வந்து விட்டு கொடுத்துட்டான், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தா அவங்க பாகிஸ்தான் பக்கம் நின்றுவாங்கிறான். சொந்த அண்ணனுக்கு ரெண்டு அடியை விட்டு கொடுக்க மாட்டான் அவன். எவ்வளவு இதெல்லாம் என்னன்னா உளவியல் ரீதியாக மன ரீதியாக ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை தாண்டி ஒரு பொய்மையை உண்மையை போல தொடர் பிரச்சாரத்தின் வழியாக, வதந்திகளின் வழியாக, கிரிக்கெட்ல வந்து ஜெயிச்சா அவங்க வந்து அதுக்கு விசில் அடிப்பாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க என்று சொல்வதன் வழியாக ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அதற்கு இது மாதிரியான கலை இலக்கியங்களை அந்த பக்கம் ஜெயமோகன் வச்சு ஒரு கதை எழுதுறாங்க, இந்த பக்கம் kamal haasan வச்சு ஒரு படம் எடுப்பாங்க, இது மாதிரி தொடர்ச்சியா வந்து இன்னும் இந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்துல வந்து ஒரு கூச்சல் போடுவாங்க. இப்படி தொடர்ச்சியான ஒரு நடவடிக்கையின் வழியாக இந்த பொய்மைகளை சாதாரண பாமர மக்கள் மனதில் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த விதை இந்த விதை வந்து மரமாக வருகிற போது அது அதிகாரமாக பாஜக அறுவடை செய்வதற்கு உதவும் என்கிற அடிப்படையில தான் இது போன்ற முயற்சிகள் செய்யப்படுகிறது.
இன்று எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.